எல்லா ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரும் விரும்பக்கூடிய ஒரே ஒரு விஷயம் சிலுக்கு டான்ஸ். சிலுக்கு வந்தோடனே சிலுக்கு வந்து வண்டி சக்கரத்தில் ஹிட்டு, வா மச்சான் வா வண்ணாரப்பேட்டை சரியான ஹிட்டு.
ஆ,
அது மொத படம் சிலுக்கு வந்த மொத படம் வா மச்சான் வண்ணாரப்பேட்டை ஊற்றிக்கிட்டு யார்?
இவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாரா வினு சக்கரவர்த்தி?
ஆமாம், அவர் தான் அந்த படத்தில் முக்கியமான கேரக்டர். யார்? வண்டி சக்கரத்தில்.
Okay okay.
அந்த பாட்டு பட்டி தொட்டியெல்லாம் அடிச்சு குழாய் எல்லா குழாயிலையும் அந்த பாட்டை போட்டு விட்டுருப்பாங்க. அந்த ஒரு படத்தில் பீக்கில் போயிடுச்சு. சிலுக்குக்கு எப்போ மார்க்கெட் போச்சு அப்படின்னா ஹீரோயினையே கற்பழிக்கிற மாதிரி ஒரு காலகட்டம் வந்துருச்சு. அப்போ இந்த வித்தியாசமாக யோசிச்ச டேரக்டர்லாம் ஹீரோயினே வச்சு விட்டுறலாமே அப்படின்னு. ஹீரோயின் தங்கச்சி பூராமே கற்பழிக்கப்பட்டவங்கள தான் இருக்கும்.
நான் மகான் அல்ல,
நான் மகானல்லாம் அதுதான், நான் அடிமையிலெல்லாம் அதுதான். தங்கச்சிகள் பூராமே பாவம். தங்கச்சி கேரக்டர் வச்சாங்கனாலே முடிக்க போகிறாங்கன்னு அர்த்தம். சகலகலா வல்லவன் வந்து இப்போ இவர் டைரக்டர் யார் பின்னி எடுத்துருப்பார்.
எஸ்பிஎம்.
அதை அப்படியே மசாலானா நீங்கள் வந்து அந்த மாதிரி மசாலா படம் நீங்கள் அவரே யோசிச்சிருக்க மாட்டார். நீ யாருமே பண்ண முடியாது. படம் ஊத்தல்னா ஊத்தல். என்ன ஆயிடுச்சுன்னா கமலை சின்ன வயசில் வச்சு எடுத்துட்டாங்க படத்தை. 5 வருஷம் அண்ணன் கமலோட ஃபேஸ் எல்லாம் மாறி வயசாயிடுச்சுல்ல. 25 வயசில் எடுத்த படத்தை 32 வயசில் திருப்பி வாங்கன்னு கூப்பிட்டா என்ன பண்ணுறது? பாட்டு இது மேட்ச் ஆகாமல் ஊர்வசிக்கு வயசாகிட்டே போகுது. அப்புறம் என்ன பண்ணாங்க, இடையில கிடைக்கிறதுனா இளையராஜா கூப்பிட்டு நான் இன்னொரு பாட்டு தரேன் அதை எடுத்து வச்சுங்கன்னு. அதுதான் சிறிய பறவை சூப்பராக போட்டு விட்டு இன்னைக்கு வரைக்கும் சூப்பர் டூப்பர் ஹிட்.
சூப்பர் பாட்டு அது. சிறிய பறவை சிறகை விரிக்க தவிக்கிறதே.
அதுக்கு அந்த படத்துக்கும் மேஜர் சுந்தரராஜனுக்கு சம்மந்தமே இல்லை. அந்த பாட்டை போட்டு கொடுத்து திருப்பி கமலஹாசனை கூப்பிட்டு கேப் இருக்க இடத்துல ஒரு பாட்டை எடுத்தாங்க. சொல்ல ஜீப் எடுத்துகிட்டு வருவாங்க. வந்து ஒரு படம் பார்ப்பாங்க சாயந்தரம் ஷோ. ஒரு ரூமை போடுவாங்க ஆர்வி ஹோட்டலில், அந்த கேஜி காம்ப்ளெக்ஸ் பக்கத்தில் ஒரு ரூமை போடுவாங்க. ரூமை போட்டு சாயந்தரம் ஷோ படம் பார்த்துருவாங்க. நைட்டு தண்ணியை போட்டு படுத்துருவாங்க. காலைல ஒரு 11 மணிக்கு எழுந்திரிச்சு சலூன் கடைக்கு போவாங்க. ஞாயிற்றுக்கிழமை முடி கிடி மீசையெல்லாம் வெட்டிட்டு மத்தியானம் நல்லா சாப்பிட்டு விட்டு வண்டி எடுத்தாங்கன்னா சாயந்தரம் திருப்பி குன்னூருக்கு போயிடுவாங்க. இது வந்து ஒரு பொழுதுபோக்கு. எஸ்டேட் வச்சுருக்க பல பேருக்கு அது இதெல்லாம் அந்த ஊர் பழக்கம், ஏரியா
அந்த ஊரில் படம் தேட்டர்லாம் அவ்வளோ பெருசாக இருக்காது.
பெருசாக இருக்காது, வந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து சிலுக்கு பாட்டு பார்க்குறது அப்போ வந்து என்னென்னா டிவியில் பார்க்க முடியாது. தேட்டு இப்போ நீங்கள் ஒரு சிலுக்கு பாட்டு வந்து இப்போ யூடியூப்லாம் வந்ததுக்கப்புறம் ஒரு நடிகரோ நடிகை விஜய் பாட்டோ 50 தடவைனாலும் கேட்டிருப்பீங்க.
ம்
ஆனால் அந்த காலத்தில் அந்த வசதி இல்லை. திருப்பி டிக்கெட் எடுத்து போய் அந்த இன்டர்வல் முடிகிற வரைக்கும் உட்காந்து தான் சிலுக்கு பாட்டை பார்க்க முடியும். வேணுன்னே என்ன பண்ணுவாங்கன்னா இன்டர்வலுக்கு அப்புறம் தான் சிலுக்கு பாட்டே வைப்பாங்க. ஏன்னா இவங்க எந்திரிச்சு போயிடுவாங்க முன்னாடி வச்சா, ஃபார்வேர்டும் பண்ண முடியாது. அதனால் சிலுக்கு வந்து இன்டர்வலுக்கு முன்னாடி ஒரு பாட்டு, பின்னாடி ஒரு பாட்டு வச்சுருவாங்க. பெரிய ப்ரொடக்ஷனில்.
ம்
சின்ன ப்ரொடக்ஷனாக இருந்தால் பின்னாடி கரெக்டாக கிளைமாக்ஸ் ஃபைட்டு ஆரம்பிக்கிறது கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வச்சு விட்ருவாங்க.
கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி
அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, நீ சிலுக்குக்கு எப்போ மார்க்கெட் போச்சு அப்படின்னா டவுன் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோயினையே கற்பழிக்கிற மாதிரி ஒரு காலகட்டம் வந்துருச்சு. அப்போ இந்த வித்தியாசமாக யோசிச்ச டேரக்டர்லாம் ஹீரோயினே வச்சு விட்டுறலாமே அப்படின்னு சொல்லி கிளாமர் டான்ஸ் வைக்க மாட்டாங்க, கற்பழிப்பு வச்சுருவாங்க ஒரு இதுக்கு பெப்பே ஏற்றுறதுக்காக.
அவங்களுக்கே கிளாமர் டான்ஸ். ஓகே.
அதில் பார்த்தீங்கன்னா அவள் பாட்டுக்கு சும்மா இருப்பாள், போட்டு சேலைகளெல்லாம் கிழிச்சு எல்லாத்தையும் நாசப்படுத்தி இப்போ வடிவேல் அந்த காமெடியை வச்சு முடிச்சு விட்டான். ஏ நான் பாட்டுக்கு சும்மா தான்டா அந்த எதுக்குடா டேபிள் சேர் நான் வரேன்னு தான் நான் சொன்னேன், டேபிள் சேர்லாம் போட்டு உடச்சி வச்சேன், அதுக்கு ஃபைனு கட்டுனாங்க இல்லை. அந்த மாதிரி அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்லிடுறாங்க, ஏங்க கற்பழிப்பு சீன் இல்லையா, ஹீரோயின் தங்கச்சி இருக்கா, ஹீரோவுக்கு தங்கச்சி இருக்காரு இருக்குது, அப்புறம் ஏன் விட்டுருங்க, ஹீரோயின் தங்கச்சி பூராமே கற்பழிக்கப்பட்டவங்களா தான் இருக்கும். காட்சிகளை சொன்னாங்க, உண்மையில சொன்ன ஹீரோயின் தங்கச்சி அப்படின்ட்டாங்கன்னா முடிஞ்ச ஆட்டம். ரெண்டு ஒரு சோக டைலாக்கு, தூக்கு போட்டு சாகிறது, அதுக்கு முன்னாடி கற்பழிப்பு, இது மூணு வந்து கதையில் ரெகுலராக இருக்கும். அதை நோக்கி தான் பழி வாங்கவே ரஜினி இறங்குவார்.
Regular story.
என்ன நான் மகானல்லாம் அதுதான், நான் அடிமையிலெல்லாம் அதுதான்.
நான் மகான் அல்ல.
தங்கச்சிகள் பூராமே பாவம், தங்கச்சி கேரக்டர் வச்சாங்கனாலே முடிக்க போகிறாங்கன்னு அர்த்தம்.
சிலுக்கு வந்து வேற கேரக்டர்லாம் அந்த மாதிரி நடிக்கலையா? அவர் தங்கச்சி கேரக்டர்லாம்
இல்லை சிலுக்கு தங்கச்சி அவனை ஏற்றுக்க மாட்டான், நடித்தா ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால அன்னி கேரக்டர்லாம் நடிச்சிருக்காரு, அன்னி கேரக்டர் நடிச்சிருக்கு, அப்படி இப்படிலாம் நடிச்சிருக்காப்புல.
அன்னி கேரக்டர் நடிச்சிருக்காங்க.
ஆனால் நல்ல பெர்ஃபார்மிங் ஆர்டிஸ்ட் அவர்.
ஆமாண்ணே, ஆக்சுவலாக என்னன்னா அந்த பீரியடில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நல்லா டான்ஸ் ஆனோம்ல. பாரதிராஜா சார் படத்தில் அலைகள் ஓய்வதில்லைன்னு நினைக்கிறேன், அன்னி கேரக்டர் அலைகள் ஓய்வதில்லையில் வந்து அந்த கேரக்டர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சாரீ கட்டிட்டு கிளாமராலாம் எதுவும் இல்லாமல் கம்ப்ளீட்டாக அந்த ஒரு ஹவுஸ் உமன் கேரக்டர் அது.
அதுதான் அன்னி கேரக்டர் நல்லா நடிச்சாப்புல,
அவங்க வந்து அந்த தியாகராஜனோட ஒய்ஃபு அந்த கேரக்டர் அதுவே சூப்பராக ஆனால் பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. சில்க் வந்து செம்மையாக பர்ஃபார்ம்.
பயங்கர சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணுவாப்புல. அதெல்லாம் இல்லை, வேறு வழி இல்லாமல் நம்ம திரும்ப தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு அப்பா கேரக்டர்கிட்ட அன்றைக்கி கூட ஒரு ஆர்டிஸ்ட்டை தான் பேட்டி கொடுத்துருந்தார், சோகமான அப்பாவாக காட்டிட்டாங்க என்னைய. எல்லா படத்துலையும் அதான் கூப்பிட்றாங்க. மகளுக்கு லோன் வாங்குற கலையிறது, மகள் செத்துறது, இல்லைன்னா நான் செத்துடுறேன், இல்லைன்னா குடும்பத்தில் என்னை விட்டு ஓடி போயிடுறாங்க, என்னை குடும்பம் இப்படி என்னை சோகமாகவே ஆக்கிட்டாங்க. அந்த பிரேக்கிங்காக தான் வேறு படம் கொடுத்ததுனால நான் வந்து வெளியில் வந்தேன். இல்லைன்னா என்னை சோகமான அப்பாவாகவே முடிச்சு கட்டியிருப்பாங்க.
ஒரு கேரக்டர் கொடுத்தா அதே மெயின்.
அதே தான் எல்லோரும் ஃபாலோ பண்ணுவாங்க. அதே மாதிரி சிலுக்கு டான்ஸு டான்ஸுன்னு டிஸ்ட்ரிபியூட்டர்கள் மனசில் ஆழமாக பதிஞ்சிருச்சு. அது எல்லா ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரும் விரும்பக்கூடிய ஒரே ஒரு விஷயம் சிலுக்கு டான்ஸ் தான்.
அது குறிப்பிட்டு நீங்கள் சொல்றது வந்து கரெக்டான லேட்ஸ்.
4 ஃபைட் வைக்க சொல்லிடுவாங்க, 3 ஃபைட்.
ஆ
அப்புறம் இன்டர்வலுக்கு அப்புறம் லேக் ஆகும் தலைவா. என்ன நீங்கள் முன்னாடி 2 ஃபைட்டு வச்சிட்டீங்க, சிலுக்கு டான்ஸ் ஒன்று வச்சிட்டீங்க, இப்போ 2 செகண்ட் ஹாஃப் எந்திரிச்சு போயிடுவானே, நீங்கள் ஒரு ஃபைட்டு தானே வச்சுருக்கீங்க.
ஆ
நீங்கள் இப்போ செகண்ட் ஹாஃப் இன்டர்வல் முடிஞ்சோடனே ஒரு ஃபைட்டு 10வது நிமிஷத்தில் ஒரு ஃபைட்டை வச்சுட்டு அப்படியே தூக்குனீங்கன்னா 20 நிமிஷத்தில் சிலுக்கு டான்ஸ் வருது, அப்படியே உட்காரோம், அப்படியே உட்காந்துனா ஃபைட்டு அப்படியே கிளைமாக்ஸ் முடிச்சிருங்க அப்படின்னு அவங்க தான் சொல்லுவாங்க கதை.
டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்
டிஸ்ட்ரிபியூட்டர் காசை கொடுத்துருவான், அட்வான்ஸை கொடுத்துட்டு அவனை ஆட்டி படைச்சிருவாங்க.
ப்ரொடியூசர் ஆட்டி படைச்சா அவங்க சரி ரைட் வச்சுங்க அப்படின்றாங்க.
அதுதான் சகலகலாவலவனில் வந்து சரவணன் சார் ஒரு தடவை சொன்னார், அந்த சிலுக்கு பாட்டு ஒன்று இருந்ததுன்னு பயங்கரமாக பிச்சுக்கிட்டு பட்டி துட்டியெல்லாம் பிச்சுக்கிட்டு போச்சான். சம்சாரம் மின்சாரம் கொண்டு போய் டிஸ்ட்ரிபியூஷனில் கொடுக்கும்போது இல்லை என்னங்க ஒரு சிலுக்கு டான்ஸ் கூட இல்லை அந்த படத்தில்.
ஆமாம், அதில் வந்து நீங்கள் வந்து சகலகலா வல்லவன் வந்து இப்போ இவர் டைரக்டர் யார் பின்னி எடுத்துருப்பார்.
எஸ்பிஎம்.
அதை அப்படியே மசாலானா நீங்கள் வந்து அந்த மாதிரி மசாலா படம் நீங்கள் அவரே யோசிச்சிருக்க மாட்டார். நீ யாருமே பண்ண முடியாது.
என்ன இது என்ன மசாலா இப்போ வர்ற மசாலாலாம் ஆமாம் அப்போ டாப்பு
ஏன்னா ரெண்டு மசாலா ஒன்றுமே கிடையாது, டாப் மசாலா. அதில் எப்படின்னா ஹீரோயினுக்கும் செக்ஸியாக ஒரு பாட்டை வச்சு விட்டுருப்பார், ரெண்டு பாட்டு வச்சுருப்பார்.
வச்சு விட்டார். ஆமாம், நிலா காயுது ஒன்று, நேற்று ராத்திரி அம்மா சிலுக்குக்கு.
ஆமாம், சிலுக்குக்கு. அப்புறம் கட்ட வண்டி பாட்டு, அதை நீங்கள் சரியாக கவனிச்சிக்க மாட்டீங்க. ஏன்னா இது உங்களை மீறி ஆமாம் ஆள்கள்.
ஆல் கேர்ள்ஸ், all girls dance.
இது வந்து என்னென்னா ரொம்ப கிளாமராக நீங்கள் பார்த்ததுனால என்ன பண்ண கட்ட வண்டி பாட்டு உங்களுக்கு பெருசாக தெரியல.
அந்த இது மாதிரி ஏதோ சொல்லுவாங்கல்ல சார், இந்த ஆர்டிஸ்ட் வாங்க, இந்த artist sir, all artist combination sir அப்படின்னு, ஆல் கேர்ள்ஸ் காம்பினேஷன்.
ஆமாம் அப்படின்னு சொல்லி அதில் அதுவும் பயங்கரமான பாட்டு தான், பயங்கர செக்ஸியான பாட்டு அது.
ஆமாம், 3 பாட்டு சூப்பர் டூப்பர் ஹிட்.
ஆமாம், அது ஒன்று இருக்குது. அது இது அதை விட தூக்கலாக இருக்கனால இது அப்படி போயிடுச்சு. நேற்று ராத்திரி அம்மா அதை விட டாப்பில் போனோடனே அது நம்பர் 1 ஆயிடுச்சு. ஸோ இப்படி வந்து பயங்கரமாக அந்த இது. அப்புறம் டான்ஸு கமலஹாசனுக்கு அது ஒரு 3 சாங்கு. கட்டவண்டி சாங்கு ஆரம்பிச்சிங்கன்னா 2 சாங் நல்லா இருக்குன்றக்கா 2 டைம் வச்சுருப்பாங்க.
ஆமாம், மேல் ஒன்று.
ஃபீமேல் ஒன்று மேல் ஒன்று. இளையராஜா ரெக்கார்ட் பண்ணியிருப்பார் போல் 2 ஆங்கிளையும். சரி ரெண்டையும் வச்சு விடுங்கன்னு வச்சு விட்டாங்க போல். 2 கட்ட வண்டி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் சிலுக்கு, அப்புறம் சிலுக்குக்கு வந்து ரோலே கொடுத்துருப்பாங்க. சிலுக்கு வந்து டான்ஸ் மட்டும் வர மாட்டாப்புல, அவருக்கு ஒரு சின்ன ரோல், அவருக்கு ஒரு அண்ணன் புருஷன் ரவீந்தர், இப்படி போட்டு அப்படி மசாலா அரைச்சி படத்தை எண்டு வரைக்கும் கொண்டு வந்துருப்பாங்க.
ம்,
ஸோ அந்த மாதிரி ஒரு இது இருக்கும். சிலுக்கு வந்து அந்த பீரியடில் வந்து
எந்த பாட்டு நான் பயங்கரமாக அந்த பீரியடில் ஃபஸ்ட்டு அவங்க வந்தோடனே
சிலுக்கு வந்தோடனே சிலுக்கு வந்து வண்டி சக்கரத்தில் ஹிட்டு, வா மச்சான் வா வண்ணாரப்பேட்டை சரியான ஹிட்டு அது. மொத படம் சிலுக்கு வந்த மொத படம் வா மச்சான் வண்ணாரப்பேட்டை ஊற்றி கிட்டு யார்?
இவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாரா வினய் சக்கரவர்த்தி?
ஆமாம், அவர் தான் அந்த படத்தில் முக்கியமான கேரக்டர். யார்? வண்டி சக்கரத்தில்.
Okay okay.
அந்த பாட்டு பட்டி தொட்டியெல்லாம் அடிச்சு குழாய் எல்லா குழாயிலையும் அந்த பாட்டை போட்டுருப்பாங்க. அந்த ஒரு படத்தில் பீக்கில் போயிடுச்சு சிலுக்கு. அதுக்கப்புறம் தான் எல்லாரும் சிலுக்கு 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 எல்லாருமே சிலுக்கு.
ஆல் தமிழ் தெலுங்குலேருந்து எல்லாம். ஆக்சுவலாக வண்டி சக்கரம் தான் வந்து சிவகுமார் சாருக்கு வித்தியாசமான ஒரு திரைப்படம், ஆக்ஷன் ஹீரோவாக வந்தது வண்டி சக்கரத்தில் தான்.
ஆமாம்,
கொஞ்சம் ஆக்ரோஷமான கேரக்டர்னு இல்லை,
அது எடுபடலை. ஆனால் படம் ஓடுச்சு. அது சிலுக்குக்காக சில பேர், அவர் சிவகுமாருக்காக ஓடல, சிலுக்குக்காக இல்லை, அது சிவகுமாருக்காக பெருசாக ஓடுச்சுன்னு சொல்ல முடியாது. வண்டி சக்கரம் வினு சக்கரவர்த்திக்கு நல்ல கேரக்டரு, அதில் கேரக்டரைசேஷன் எல்லாமே நல்லாயிருக்கும்.
ஆனால் கேரக்டர் நல்லா இருக்கும் அவரோட. ஆ ஆ
சிலுக்கு வேறு அப்படின்னு அவர் ஒரு காம்பினேஷனில் ஓடிடுச்சு அது.
ஓகே,
அப்போ சிவகுமார் படத்தில் எப்படி ஒரு பாட்டா அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா பொன்வானம் பன்னீர் தூவுது இந்நேரம்னு சொல்லி ஒரு சாங் பார்த்துருக்கீங்க.
சிலுக்குக்கு போட்டியா?
போட்டியாக வந்து சிவகுமார் நடிக்கலை, அவருக்கு ஒரு காம்பினேஷன் போட்டு சிலுக்கு போட்டியாக சிவகுமார்.
அதாவது என்னன்னா, சிவகுமாரை கட்டிய சொல்லியிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனால் மழை வரும், மழையில் நடிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. இவர் நம்பி போயிருப்பார். கூட இந்த பொண்ணு நடிக்கும்னு சொல்லவே இல்லையா அப்படின்ட்டு இருப்பார். அப்போ தொழில் ரீதியாக அட்வான்ஸை வாங்கிட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அந்த பொன்வானம் பன்னீர் தூவுதின்னு சரியான ஹிட்டு, மியூசிக் சரியான மியூசிக்கு, படு செக்ஸியான பாட்டு.
பாட்டு சரியான பாட்டு.
அது எப்படி நடித்தாருன்னு இன்னைக்கு வரைக்கும் அவரே யோசிச்சு பார்த்துருப்பார். அட்வான்ஸ் வாங்கிட்டோன்றதுக்காக மழை செஞ்சாங்க, நம்ம தான் ஆட போகிறோம், நம்ம அவங்க சொல்லிப்பா உங்களை மட்டும் மழையில் ஆட விட்டுருக்கிற அண்ணா கிறுக்கா பிடிச்சி நினச்சி பாருங்கள். சிவகுமார் அண்ணனை மட்டும் மழையில் ஆட விட்டா எப்படி இருந்திருக்கும்? காம்பினேஷன் இல்லாமல். டைரக்டர்னா லூசா? அப்பயே அவர் புரிஞ்சிருக்கு.
மேஜர் சுந்தரராஜன் டைரக்டர் அந்த படத்துக்கு.
இல்லை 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 சீச்சே,
ஆனால் இன்று நீ நாளை நான் வந்து மேஜர் சுந்தரராஜன் டைரக்ஷன்,
அவர் ஒரு படம் தானே டைரக்ட் பண்ணி கமலை ஒழிச்சு அவரும் வீணா போனது ஒரே ஒரு படம் தானே.
director by major Sundararajan.
அவர் தானா? இல்லை, அவர்
அதுதான் நான் கூட சொல்லிட்டு இருப்பேன்.
கமலையும் ஊர்வசியை வச்சு ஒரு படம் பண்ணார்.
ஓகே,
4 வருஷமாக பண்ணார் அந்த படத்தை.
ஆ
ஓன் ப்ரொடக்ஷன். நல்ல பாட்டு அது. என்ன இந்த அதில் வந்து பாட்டெல்லாம் இளையராஜா நல்லா போட்டு கொடுத்துட்டாரு.
நீங்கள் சொல்கிறது வந்து அந்த பூ போட்ட தாவணி வருமா அந்த படம்?
ஆச்சு, அது வந்து காசு வந்து காக்கி சட்டை.
ஆ என்ன
இது வந்து நானும் ஒரு தொழிலாளின்னு ஒரு படம்.
ஊர்வசி இல்லை, அம்பிகா.
நானும் ஒரு தொழிலாளியில் ஊர்வசியும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஊர்வசிக்கு ஒரு பாட்டு இருக்கும், சிறிய பறவை சிறகை விரித்து துடிக்கிறதுன்னு.
ஆமாம், அது வந்து சிறிய பறவை சிறகை விரித்து துடிக்கிறது.
அந்த படம் யார் ப்ரொடியூசரு? அதோட வீட்டுக்கு போனவர் தான் சுந்தரராஜன். 5 வருஷமாக அந்த படத்தை எடுத்தார்.
நானும் ஒரு தொழிலாளி.
அந்த படம் அவர் தான் டைரக்ஷன். அவர் ப்ரொடியூசரு, டைரக்டர் யாருன்னு தெரியல, அவர் தான் நினைக்கிறேன். என்ன சொல்கிறீங்க?
இது வந்து CV Sridhar direction, தயாரிப்பு வந்து சித்ராலயா.
எந்த படம் சொல்கிறீங்க?
இது சித்ராலயா வந்து நம்ம சித்ரா லட்சுமணனுடைய பிரதரோ என்னன்னு நினைக்கிறேன்.
அது ரைட்டு. இல்லை, எது? நானும் ஒரு தொழிலாளி.
நானும் ஒரு தொழிலாளி. இது வந்து கமலஹாசன், அம்பிகா ஜெய்சங்கர். நீங்க சொல்றது வந்து கமல் ஊர்வசி. அது நான் அந்த படம் ஏதோ நேரம்னு வரும்ண்ணே,
அந்த அந்த நானும் ஒரு தொழில். ஆமாம், கரெக்ட் கரெக்ட். என்ன நேரம்?
ஏதோ நேரம்னு வரும்.
ஆமாம் ஆமாம், கெட்ட நேரமாக என்னன்னு தெரில. அது இவர் மேஜர் சுந்தரராஜனுடைய கடைசி படம் அது. இது சம்பாரிச்ச காசெல்லாம் இழந்துட்டு கடைசியில் பொள்ளாச்சியில் போய் தென்னந்தோப்பில் இருந்தார். பல படத்தில் வில்லனாக நடிச்சுட்டு குணச்சித்திர வேடத்தில் நடித்து சம்பாரித்த காசை பூரா கமலஹாசனை போட்டு கமலஹாசன் பொழைச்சிக்கிட்டு இளையராஜா தான் காப்பாற்றி விட்டார். கொஞ்சம் ஊருக்கு போகிறதுக்கு அளவுக்கு காசு ரெடி பண்ணி கொடுத்தாரு. அதில் திருப்பி திருப்பி அதுனா அப்போ என்ன ஆச்சுன்னா, அந்த படத்தில் ஏற்கனவே பாட்டை போட்டு எடுத்துட்டாங்க.
மேஜர் சுந்தரராஜன் அந்த ஒரு நிமிஷம் பண்றா யோசிச்சா இந்த படத்தை நான் எடுத்திருக்கோம்.
அது அவர் தான் வில்லன். அவர் தான். அந்த படம் ஒளிஞ்சதுக்கு காரணம் டைரக்ஷன் கிடையாது. வில்லனா இவர் நடித்தார்.
மேஸ்திராஜ் அதுதான் காரணம்.
இவரை வில்லனா ஏற்றுக்கவே மாட்டாங்க. அவரை பார்த்தா நம்ம வீட்டு சித்தப்பா பெரியப்பா மாதிரி இருப்பார். இவரை போய் வில்லனா போய் கமலை போட்டு அடிக்கிற மாதிரினா கொடுமையாக இருக்காது.
டேபிட் உடல் அடிச்சே கொள்ளுவேன்.
ஆமாம் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லி அந்த படம் ஊத்தல்னா ஊத்தல். என்ன ஆயிடுச்சுன்னா, கமலை சின்ன வயசில் வச்சு எடுத்துட்டாங்க படத்தை.
5 வருஷம் அண்ணன் கமலோட ஃபேஸ் எல்லாம் மாறி வயசாயிடுச்சுல்ல. 25 வயசில் எடுத்த படத்தை 32 வயசில் திருப்பி வாங்கன்னு கூப்பிட்டா என்ன பண்ணுறது? பாட்டு இது மேட்ச் ஆகாமல் ஊர்வசிக்கு வயசாகிட்டே போகுது. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, இடையில கிடைக்கிறதுனா இளையராஜா கூப்பிட்டு நான் இன்னொரு பாட்டு தரேன், அதை எடுத்து வச்சுங்க. அதுதான் சிறிய பறவை. சூப்பராக போட்டு இன்னைக்கு வரைக்கும் சூப்பர் டூப்பர் ஹிட்.
சூப்பர் பாட்டு அது. சிறிய பறவை சிறகை விரிக்க தருகிறதே.
அதுக்கு அந்த படத்துக்கும் மேஜர் சுந்தரராஜனுக்கு சம்மந்தமே இல்லை. அந்த பாட்டை போட்டு கொடுத்து திருப்பி கமலஹாசனை கூப்பிட்டு கேப் இருக்க இடத்துல ஒரு பாட்டை எடுத்தாங்க. எடுத்து எடுத்து படைச்சில் பார்த்தா படம் வந்து கறிக்கடையில் வச்சுருக்க தொங்குற ஆடு மாதிரி ஆயிடுச்சு. குடல் தனியாக இருக்குது, இது தனியாக, ஈரல் தனியாக இருக்குது. இதை எப்படி ஒரு முழு ஆடாக மாற்ற முடியும் நீங்கள்?
ஆ.
ஆப்ரேஷன் பண்ணி டோட்டல் ஃபெயிலியர். அதோட ஒரு அந்த படத்துலேயும் சிலுக்கே தான் கூப்பிட்டாங்க. ஆனால் 7 வருஷம் ஆனால் சிலுக்கு ஆயாவாயிரும்ல, அதனால் வேணான்றுச்சு. ஸோ அப்படியே போய் அந்த படம் டோட்டலாக முடிஞ்சு போயிடுச்சு. முடிஞ்சு போய் இப்படிப்பட்ட இதெல்லாம் இருக்கும், காட்சிகள்லாம் இருக்கும். இந்த மாதிரி அந்த காலத்தில் வந்து சிலுக்கோட ஒரு